எங்கே இடத்துக்கு போனாலும் நன்னா விளக்கேற்றி வச்சிருக்காளோ இல்லையோ, சரம் சரமாக விளக்கு இருக்கும். யாரும் வெளி விஷயங்களை எதுவும் பேசவே மாட்டார்கள். எல்லாம் பகவன் நாமத்தை சொல்லிண்டே வருவா. அர்ச்சக சுவாமி எப்பவுமே தீர்த்தமாடிட்டு ஆச்சாரமாக இருப்பார். அவர் கொஞ்சம் உடம்பு உணர்ந்தாப்புல இருக்கா, முன்னாடி இருக்கிற ஜலம் புஷ்கரணியில தீர்த்தமாட்டு வந்துடுவார். அந்த ஊர்லேயே பெருமை ஜலம் ஓடிண்டே இருக்கு, ஓடிண்டே இருக்கே. கேரளத்தில் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்குள்ள 10 பாலம் தாண்டணும். எங்கே பார்த்தாலும் ஜலம். ஒவ்வொரு கோவில் புஷ்கரணியிலும் நிரம்பி ததும்பின்னு இருக்கும். குளிக்கிறா வருவா. நம்ம தொட்டெல்லாம் குங்குமம் சந்தனம்லாம் தரவே மாட்டாவா. ஒரு வாழைப்பழம் எடுத்துப்பா, கொஞ்சம் சந்தனம், 2 புஷ்பம், துளசி, ஒரு இலக்கிழிச்சல் எடுத்து இலையில வச்சுப்பா. அப்படி தான் போடுவா. போட்டால் நம்ம பிடிச்சின்னு வர வேண்டிதான். நம்ம பேரில் பட்டுட கூட மாட்டா. ரொம்ப நன்னா இருக்கும் அதை நம்ம பார்க்குறதுக்கே. இப்போ அப்படி தான் க்ஷேத்திரங்கள். ஆனால் அந்த க்ஷேத்திரத்தில் இப்போ நம்மாட்டம் வந்து சுவாமி புளியோதரை உண்டா, தத்யோன் உண்டா, லட்டு உண்டா, அதெல்லாம் கிடையாது. பெருமாள் தான் லட்டு, பெருமாள் தான் பாதுஷா, பெருமாள் தான் சக்கரபொங்கல், எதுவாக இருந்தாலும் அந்த பெருமாள். நம்மாழ்வார் இந்த 12 பேரை பாடியிருக்கிற பாசுரத்தை கேட்டோம்னா அவ்வளவு உருகி உருகி ஆழ்வார் இந்த பெருமாள்களை பாடியிருக்கார். பார்ப்போம். முதல் க்ஷேத்திரம் வடக்கு கோடியில் இருக்கிற திருநாவாய் க்ஷேத்திரம். பட்டம்பின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? புகை வண்டி நிலையம். அதுக்கு பக்கத்தில் அங்கே இறங்கி போனா தான் இந்த க்ஷேத்திரம். இப்போ திருநாவாய், நாவாய் முகுந்தன் பெருமாள் அங்கே முகுந்தனா எழுந்துள்ளிருக்கார். நாவாய்னு இதுக்கு எதனால பேர் வந்தது? இப்போ நவயோகி ஸ்தலம்னு சொல்லுவார்கள். 9 யோகிகள் சேர்ந்து இந்த பெருமாளை சேவிக்க ஆசைப்பட்டிருக்கா, அதனால நாவாய். நவயோகிங்கிறது மருவி நறுவி இன்னைக்கு நாவாய்ன்ற பேரோட இருக்கு. பெருமாள் முகுந்தன், மோட்ச பூமியே கொடுக்கக்கூடியவர் திருநாவாய் முகுந்தன். இன்னொரு அர்த்தம் உண்டு. நாவாய், நாவாய்னா படகோல்யம். நாம் இந்த பெருமாள்ங்கிற படகுல ஏறி உட்கார்ந்துட்டோம்னா வைகுந்தத்துக்கே தாண்டி கொண்டு போய் விட்டுடுவோம். அதனால நாவாய். ஆச்சரியமான ஆறு, பாரத புழாவினுடைய கரையில் இருக்கு. காசியிலே தர்ப்பணம் பண்ண ஸ்ராத்தம் பண்ண பலம். நம்ம திருநாவாயில போய் ஸ்ராத்தம் பண்ணி தர்ப்பணம் பண்ணோம்னா காசியிலே போயிட்டு வந்த பலன் கிடைக்கும். நாவாய் நாராயணன் முகுந்தன் எம்பெருமான். இந்த ஒரே க்ஷேத்திரத்துல தான் தனிக்கோவில் நாச்சியார் உண்டு. தனியாக நாச்சியார் இருக்கிற க்ஷேத்திரம் இங்கே எங்கே போனேன்னாலும் மலையாளத்தில் தனியாக மகாலட்சுமிக்கு சந்நிதியே இருக்காது. ஆனால் இங்கே மட்டும் தனி சன்னதி, லக்ஷ்மி தேவி. இங்கே பெருமாள் நின்ன திருக்கோலம். பொதுவாக ஒன்று ஞாபகம் வச்சுங்கோ, நின்றுட்டு தான் இருப்பார். அநேகமாக நின்ன திருக்கோலம். திருவனந்தபுரத்தில் சயன திருக்கோலம், திருவாட்டாற்றில் சயன திருக்கோலம், மற்றபடிக்கு நின்ன திருக்கோலத்தில் தான் இருப்பார். எப்போ சேவிச்சாலும் சங்க சக்கர கதா பத்ம. அந்த அர்ச்சகால் திரும்ப திரும்ப இதே தான் சொல்லிட்டு இருப்பா. பெருமாள் 4 கை வச்சுருக்கார். நம்ம கிட்டக்க போய் கேட்போம், நமக்கு எப்படி இருக்கார் அப்படி இருக்கார், இதெல்லாம் கேட்டே பழக்கம் இல்லையோ. அவள்லாம் நம்மளோட பேசவே மாட்டா. நம்ம போய் போய் சாமி கொஞ்சம் இப்படி காட்டும் அப்படி அவர் பேசினான்னா நம்மளோட இப்போ நம்ம ஹாரத்தி வச்சு காட்டுனா பண்ண மாட்டா. உள்ள மின்சார விளக்கு கிடையாது, விளக்கு மட்டும் நெய் விளக்கு மட்டும் ஏற்றின்னு இருப்பா. அவர் உள்ள உட்காண்டு அரைச்சனே அந்த பெருமாளுக்கு மட்டும்தான் காது கேட்கும்.
அவர் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கெல்லாம் காதே கேட்காது. எங்கேயோ கர்ப்ப கிரகம் மாட மாட்டம் உள்ளே இருக்கும், அங்கே உட்காந்து துளசியை அர்ச்சனை பண்ணிடுவார். நம்ம கேட்டுட்டே இருப்போம். அவர் புரிஞ்சுட்டாரா புரிஞ்சுக்கலையா தெரியாது, நமக்கு ஒன்றும் பதிலே வராது. இப்போ ஒன்னே ஒன்று சொல்லுவா, சங்க சக்கர கதா பத்ம, சங்க சக்கர கதா பத்மன்னு சேவை பண்ணி வச்சுருவா. ஒரு பக்கம் சங்கம், சக்கரம், கதை, பத்மம், தாமரை, இந்த நாலு பிடிச்சுன்னு தான் அநேகமாக எல்லா பெருமாள்களும் இருப்பார்கள். நாச்சியார் மலர்மங்கை நாச்சியார் தீர்த்தம் சங்கமல சரசு தீர்த்தம், அருகல ஓடுகிற பாரத புழா, கிழக்கு நோக்கி திருமண மண்டலம், விமானம் வேத விமானம். சேவிச்சது லக்ஷ்மி கஜேந்திரன் நவயோகிகள், 9 யோகிகள் சேவிச்சிருந்தாளாம். ஒவ்வொரு யோகியா ஒரு பெருமாளை பிரதிஷ்டை பண்ணா. 8 நாள் பிரதிஷ்டை பண்ணி திறக்கணுமோ இல்லையோ, அத்தனை நாள் கழிச்சு திறந்து பார்த்தா அந்த பெருமாள் இருக்கவே மாட்டார். பிரதிஷ்டை பண்ணியிருப்பா, ஆனால் முதல் யோகி போய் திறந்து பார்த்தா இருக்க மாட்டார். இதை போல 8 பேருக்கு அந்த பெருமாள் சேவை சாதிக்கல. 9வது யோகி அவர் பிரதிஷ்டை பண்ணார். அவர் 3ஆம் நாள் போய் திறந்தார். திறந்தா பூமிக்குள்ள போயின்னு இருக்கிற திருக்கோலத்தோடு இருந்தார். முழங்கால் வரைக்கும் பெருமாள் பூமிக்குள்ள போயிட்டார். திறந்த உடனே அந்த யோகி, ஓ இப்படித்தான் 8 பெருமாளும் பூமிக்குள்ள உள்ள நீங்க போயிருக்கீளா, ஏன் இப்படி போகிற, இதை போலேயே நீ சேவை சாதிக்கணும்னு சொல்ல, இன்னைக்கும் திருவாவாயில பெருமாள் முழந்தாள் அளவு பூமிக்குள் போனவராகத்தான் காட்சி கொடுத்துருக்கார். அவர் மொத்த திருவடியோட சேவிக்க முடியாது, முக்கால் அளவு உள்ள போயிருப்பார், அதோட தான் சேவித்துக் கொள்ளுகிறோம். அதனால தான் நவயோகி ஸ்தலம்னு சொல்றோம். அடுத்தது கஜேந்திராழ்வானுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் ஒரு போட்டி வந்தது. இங்க எங்க தனியா தனிக்கோவில் நாச்சியார் சன்னதி இருக்குன்னா, கஜேந்திரம் யானை மலர்களை பறிச்சு பறிச்சு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசை, ஓடி ஓடி போய் பறிக்கிறார். அதென்ன இவருக்கு மட்டும் நாமும் புஷ்பங்களை பறிச்சுன்னு வரணும்னு நாச்சியாருக்கு ஆசை. அதனால 2 பேருக்கும் போட்டி. யானை போய் பறிக்கிறதுக்குள்ள நாச்சியார் பறிச்சிருவலாம், நாச்சியார் பறிக்கிறதுக்குள்ள யானை. கஜேந்திரன் வந்து பெருமாள்கிட்ட புகார் பண்ணிட்டார். இது என்னது, அவ வந்து பீட்டத்தில் உட்காந்து நான் புஷ்பம் போடுறதை வாங்கிக்கணுமா, என்னோட அவளும் போட்டி போடணும் வந்து பறிக்கணுமா, இது சரியில்லை. பக்தர்களுக்கு இருக்கிற தொண்டை பக்தர்கள்ட்ட விட்டுடணும், நீங்க என்ன தொண்டை ஏற்றுக்கணுமோ நீங்க ஏற்றுக்கணும். பெருமானே பிராட்டியை கூட்டு, நீ ஏன் அங்கே போய் அவனோட போட்டி போடுற, பக்கத்தில் உட்காரு, அவன் தான் குழந்தையாட்ட கைங்கரியம் பண்றேன்னா ஏற்றுக்கோன்னு சொல்ல இருவருமாக புஷ்பார்ச்சனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ன சரித்திரம். நவயோகி ஸ்தலம், அது மருவிதான் நாவாய் என்ன ஸ்தலமாகியது. பகவானே இந்த க்ஷேத்திரத்தில் ஒரு ஓடமாய் கப்பலாக இருந்து சீர்த்து விடுகிறார். நம்மாழ்வார் திருவாய்மொழியில் 9ஆம் 10 8ஆம் திருவாய்மொழியில பாடியிருக்கார். அறுக்கும் வினையாயின ஆகத்தவனை நிறுத்தும் மனத்தொன்னிய சிந்தையினார்க்கு வெறித்தன் மலர் சோழகள் சூழ் திருநாவாய். சோழர்கள் சூழ்ந்த திருநாவாய். முகுந்தன்னா மோட்ச பூமியை கொடுக்கிறவன் அர்த்தம். விஷ்ணு போத ஆன்ருசம்சியம், பெருமாள் தானே படகாக இருந்து தன் பக்தர்களிடத்துல கருணையோட காப்பாற்றுகிற இடம் திருநாவாய் சேவிச்சுண்டோம்.